ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பரணி தீபம் சுகராக ஆறு இருபத்தி நாலுக்கு தான் பிறக்குது. ஆறு முப்பதுக்கு ஏற்றலாம். நானும் தீபத்தை ஏற்றியாச்சு. நீங்களும் ஏற்றிட்டிங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஏற்றினேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏதோ நம்ம கிராமத்தில் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தான் நான் ஏற்றிருக்கேன். இது யம தீபம்னு சொல்லுவாங்க. இந்த தீபத்தை ஏற்றுனா, அதாவது முன்னோர்கள் செஞ்ச பாவமும் இப்போ நம்ம செஞ்சுருக்கிற பாவமும் நீங்கன்னு சொல்லுவாங்க. நான் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் இதை நான் கடைப்பிடிச்சது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமாக கடைப்பிடிச்சிருக்கேன். எப்படி ஏற்றிருக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
தம்பியா.
பரணி தீபம் வந்து அஞ்சு விளக்கு போடணுங்க. அஞ்சு விளக்கும் நெய் தீபத்தில் போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
என்னாச்சு?
அது வந்து நான் நெய் தீபம் தான் போட்டிருக்கேன்.
என்ன?
நெய் இல்லாதவங்க ஒரு தீபமாவது நெய்யில் போட்டிருக்கலாம். மீதி நாலு வந்து மீதி நாலு வந்து நல்லெண்ணெயில் போடலாம்.
தூங்குவாங்களா?
அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து அஞ்சுமே நெய் விளக்கில் தான் போட்டிருக்கேங்க. எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைமாக கடைப்பிடிச்சிருக்கேன். அஞ்சு நெய் தீபம் போட்டு நம்ம முருகனை வழிபட்டால் நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க பெரியோர்கள். அதைப்படி தான் நானும் பண்ணியிருக்கேன். கடவுள் எனக்கும் உறுதுணையாக இருப்பாருன்னு நம்புகிறேன். உங்களுக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்காகவும் சேர்த்து நீங்கள் வேண்டிக்கிங்க. யாரெல்லாம் இந்த தீபம் போட்டிருக்கிறேன்ட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. இன்னொரு பதிவு என்னென்னா, நாளைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். நான் வந்து திருவண்ணாமலை தீபத்துக்கு வருவேங்க. நீங்களும் யார் யாரெல்லாம் வருவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு மழை வருதா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் முடிவு பண்ணிவிட்டேன் நாளைக்கு போயிட்டே வரணும் அப்படின்ட்டு. ரொம்ப கூட்டமாக இருக்கும், மூச்சு கூட விட முடியாது, அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, முதல் முறையாக பார்க்க போகிறேன். பௌர்ணமி பௌர்ணமிக்கு போவேன், இருந்தாலும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு இதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறது. யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் வருவீங்க, இல்லை எதுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருக்கீங்களா என்னன்றது கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், my சேனலுக்கு பாக்கியா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye friends. நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் மிகவும் நல்லதுங்க. Okay bye.